விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் சனநாயகம் மாநாடு சனவரி 26 திருச்சியில். அனைவரும் வாரீர்.
வணக்கம், இது உங்களுக்கு பிடித்தமான Jeeva cinema. Santhanam வந்து பெரியாரை கொச்சைப்படுத்தி நான் ஒன்றும் அந்த ராமசாமி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அது மட்டும் இல்லாமல் கற்பூரம் காட்டுற ராமசாமி அப்படிங்கிற மாதிரி பெரியாரை கொச்சைப்படுத்தும் விதமாக ஒரு வசனத்தை வைத்திருந்தார்.
டேய், இந்த சாமியே இல்லைன்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்திட்டு தெரிஞ்சியே, அந்த ராமசாமி தானே நீ?
நான் அந்த ராமசாமி இல்லை.
அதற்கு பிறகு அதை தன்னுடைய சமூக வலைதளத்திலிருந்து நீக்கிட்டார். கடுமையான எதிர்ப்புகள் இங்குள்ள பெரியாரிய அமைப்புகள், மார்க்சிய அமைப்புகள் எல்லோருமே வந்து பெரியாரை விமர்சிக்கிற அளவுக்கு ஒரு ஆளாக, பட் பெரியார்னா என்னன்னு தெரியுமாங்கிற மாதிரி அமைப்புகள், அரசியல் அமைப்புகள் வெளியே இருந்து அழுத்தம் கொடுத்ததுனால சந்தானம் டெலீட் பண்ணிட்டு ஓடி போயிட்டாருங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ இந்த மாதிரியான சினிமாக்குள் வலதுசாரி குழுக்களாக, அடிப்படைவாதிகளாக, சாதியவாதிகளாக இருக்கும்போது வெளியே இருந்து விமர்சனம் பண்ணுவாங்க. பட் சினிமாக்குள்ளே விமர்சனம் பண்ணுறது ரொம்ப ரேர். அப்படி இருந்தால் ஏதாவது ஒரு கட்சி சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு திரை பிரபலங்கள் தான் வெளிப்படையாக இப்படி பேசலாமா, ஏன் இவர் இப்படி பண்ணுறாருங்கிற மாதிரி விமர்சனங்களை முன் வைப்பாங்க. இந்த சந்தானம் விவகாரத்தை பொறுத்தவரை அது பொங்கல் சமயத்தில் நடந்து முடிஞ்சாலும் இப்போ சமீபத்தில் Ameer ஒரு ஊடகத்திற்கு பேட்டி கொடுக்கும்போது அவர் சொல்லியிருக்காரு,
நீ ஒரு நாளும் அந்த ராமசாமி ஆக முடியாது, அவ்வளவுக்குலாம் உனக்கு தகுதியே கிடையாது. அந்த ராமசாமி ஆகிற அளவுக்கு நீ அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. அதை முதல்ல நீ உணரணும்.
அவர் சந்தானம் சொன்னது சரிதான், நான் அந்த ராமசாமி இல்லைன்னு சொல்கிறாரு. அந்த ராமசாமியாக இவரால் ஜென்மத்துக்கும் ஆக முடியாது. அந்த பெரியாருடைய கால் தூசுக்கு வந்து சரியாக மாட்டார். அந்த அளவுக்கு இவர் ரொம்ப ரொம்ப ஒரு சராசரியான ஆள், தகுதியே இல்லாத நபர். பெரியார் பேரை சொல்வதோ பெரியாருடைய கருத்துக்கள் என்னன்னு கூட தெரியாத ஒரு தகுதியே இல்லாத நபர் தான் இவர். அதனால் உங்களால் இந்த அவ்வளோ எளிதில் அந்த ராமசாமி ஆக முடியாது. அதுக்கு நீங்கள் இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் உழைக்கணும். அவருடைய சிந்தனை, உழைப்பு, செயல்திறன், அவருடைய எழுத்து, பேச்சு எதுலேயுமே என்னன்னே தெரியாது உங்களுக்கு. நீங்களாம் அந்த ராமசாமி ஆக முடியாது என்பது சரிதான் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனத்தை வச்சுட்டு Ameer அவர்கள் இன்னொரு கருத்தையும் அவர் சொல்லியிருக்கார். அது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஈவேரா என்பதில் கடவுள் நம்பிக்கை இருக்காது. பெரியார் என்பதில் ஒரு அன்பு சொல்லுதான் இருக்கும், மரியாதை தான் இருக்கும். தந்தை என்பதில் ஒரு அன்பு தான் மிகுதியாக இருக்கும். நாங்கள் இதையெல்லாம் சொல்ல மாட்டோம்னு நீங்கள் தான்டா ராமசாமி ராமசாமின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் தான் அவரை கடவுள்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
பெரியாரை நாங்களாம் பெரியாருங்கிறோம், ஆனால் அவருடைய பேர் வந்து பெரியார் கிடையாது, ஈவே ராமசாமி தான். ஈவே ராமசாமி அப்படின்னு நாங்கள் யாரும் கூப்பிடுவதில்லை என்று அவருக்கு வந்து பெண்கள் மாநாட்டில் வந்து பெரியாருக்கு வந்து இனிமேல் பெரியார் தான் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்களோ, அதற்கு பிறகு எல்லோரும் அவரை ஈவே ராமசாமி என்று அழைப்பதை விடுத்துட்டு பெரியார் என்றே எல்லா ஊடகங்களையும் எழுத ஆரம்பித்தாங்க, எல்லாரும் பேச ஆரம்பித்தாங்க. அதற்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பே தன் பேரில் உள்ள சாதி, அதாவது 1929 சாதி பெயர் துறக்கும் பட்டத்தை வந்து சுயமரியாதை மாநாட்டில் நிறைவேற்றாங்க. அதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பே பெரியார் வந்து ஈவே ராமசாமி பேருக்கு பின்னாடி உள்ள சாதி பட்டத்தை அவர் திறந்து விடுகிறார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமின்னு தான் அவரை பதிவு செய்கிறாங்க. அப்புறம் சில இடங்களில் ராமசாமி பெரியார் அப்படின்னு அவருக்கு அதுக்கு முன்பே பதிவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிதம்பரம்ங்கிற வழக்கறிஞர் அவரை ராமசாமி பெரியார் என்று குறிப்பிடுகிறார். எப்போ பெரியாருங்கிற பட்டம் வழங்குவதற்கு முன்பே அவரை ராமசாமி பெரியார், ராமசாமி பெரியார் என்று பல இடங்களில் 2-3 மாநாடுகளில் அவர் அழைப்பதில்லை, அவர் பேரே ராமசாமி பெரியார் என்று தான் இருக்குது. இந்த சூழ்நிலையில் பெண்கள் மாநாடெல்லாம் கூப்பிட்டு பெண்கள் எல்லோரும் சேர்ந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவராஜ் மீனாம்பாள் இருக்கிறாங்க, நீலாம்பிகை இருக்கிறாங்க, மறைமலை அடிகளாருடைய மகள் இருக்கிறாங்க. இப்படி பல முக்கிய அரசியல் ஆளுமையான பெண்கள் எல்லோரும் சேர்ந்து பெரியாருக்கு வந்து இனிமே அவரை ராமசாமின்னு சொல்லவே கூடாது யாரும், அவர் பெரியார் என்று மட்டுமே அழைக்கப்படுவார் என்று சொல்லி பெரியார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அன்றிலிருந்து இன்று வரை எல்லோரும் அவரை பெரியார் என்று தான் சொல்கிறார்கள், பொதுமக்களும் பெரியார் ஆதரவாளர்களும். ஆனால் பெரியார் எதிர்ப்பாளர்கள் எல்லாருமே ஈவே ராமசாமி, இன்னும் சொல்லப்போனால் அவருடைய சாதி பின்னோட்டம், அவரை துறந்து அந்த பின்னோட்டை சேர்த்துக்கிட்டு அவர் அந்த ஜாதி தானே, இப்படி சொல்பவர்களாக யாருன்னு கேட்டிங்கன்னா பெரியார் எதிர்ப்பாளர்கள், பெரியார் வசவாளர்கள், பெரியார் கருத்துக்கள் அழிந்து போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அப்போ இதில் சந்தானம் எந்த பட்டியலில் வராருன்னா பெரியாருக்கு எதிர்ப்பு, அதாவது பெரியார் கருத்தியலை எதிர்க்கிறாரானா பெரியார் கருத்தியல்னா என்னன்னே சந்தானத்துக்கு தெரியாது. ஏங்க அவருக்கு தெரிஞ்சது உருவக்கேலி மட்டும்தான், பாடி ஷேமிங், என்னடா வழுக்கத்தலை, என்னடா கரிச்சட்டி தலையா, இப்படியான விமர்சனங்களை மட்டுமே பேச தெரிந்த சந்தானம் என்ற ஒரு அவர் எல்லாரும் சங் பரிவாருங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் சங்கி கூட கிடையாது. அவருக்கு வந்து எதுவுமே தெரியாது, எந்த கருத்தியலும், பெரியாரியம், மார்க்சியம், சமத்துவம், இந்துத்துவம் எதுவுமே தெரியாது. எந்த அரசியலும் அற்ற ஏதோ வரேன் பரவனலாம், இங்கே பாரு, டவுசரை பாரு, இவன் ட்ரெஸ்ஸை பாரு, இவன் பனியனை பாரு, இவன் மூக்கை பாருன்னு கிண்டல் பண்ணக்கூடிய ஒரு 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 சராசரிக்கும் கீழே உள்ள ஒரு ரொம்ப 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 சராசரிக்கும் கீழே உள்ள ஒரு ஜென்மமாக தான் நான் சந்தானத்தை பார்க்குறேன். ஸோ அவரை போய் பெரியாரோட ஒப்பிடுவது, பெரியாரோடு பேசுவதே வந்து தகுதி குறைவு. அதைத்தான் Ameer அழகாக சொல்லியிருந்தார், உனக்கெல்லாம் பெரியார் கால் தூசி வரமாட்டேன், நீ எல்லாம் பெரியாரை பற்றி பேசி அப்படி பெரியார் இல்லை நான் அப்படின்னு சொல்லிக்கிறியா, உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு Ameer பேசியிருக்கிறார். ஒரு திரைத்துறையில் இருக்கிற ஒருவர் இன்னொரு திரைத்துறையில் இருக்கிறவரை விமர்சித்து பேசுவதுங்கிறது பெரிய விஷயம். அவ்வளோ சீக்கிரம் விமர்சிக்க மாட்டாங்க. இப்போ எம்ஜிஆர் சிவாஜி சண்டை கூட ஒரு வகையில் பார்த்தா திமுக காங்கிரஸ் சண்டையாக தான் போய் முடிஞ்சிருக்கும். எம்ஆர் ராதா எம்ஜிஆர் சண்டையும் பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் சண்டை அல்ல திமுகவும் திகாக்குமான இதுங்கிற மாதிரியான போய் தான் முடியும். ஏதாவது ஒரு கட்சி பின்புலத்தில் இருந்துக்கிட்டு தான் சினிமா நடிகர்களுக்குள்ளேயே மாற்று கருத்துக்களை பேசுவாங்க, சண்டை போட்டுக்குவாங்க. இந்த நிலையில்தான் Ameer அவர்கள், அதாவது எந்த கட்சி பின்புலமும் எந்த பின்னணி எதுவுமே இல்லைனாலும் கூட பெரியாரை பற்றிலாம் விமர்சிக்கிறது, அதுவும் நாம் இருக்கக்கூடிய தமிழ் திரைத்துறையில் இப்படி பேசுவது என்பது முட்டாள்தனம், அபத்தம், கிறுக்குத்தனம் அப்படின்ட்டு இந்த மாதிரி பைத்தியங்களை வளரவிடக்கூடாதுங்கிற அடிப்படையில் சந்தானம் வந்து ஒரு பெரியாரை பற்றி பேசுவதற்கு கூட, அந்த பேரை உச்சரிப்பதற்கு கூட தகுதி இல்லாத ஒரு ஜென்மம், அப்படிங்கிற மாதிரி சந்தானத்தை பற்றி அவர் சொல்லியிருப்பதுங்கிறது ஆரோக்கியமான விஷயம். ஏன்னா இந்த மாதிரியான வலதுசாரி அடிப்படைவாத முட்டாள்தனமான சாதிய மதவாத விஷயங்களை கூப்பிடும்போது அந்த திரைத்துறையில் இருப்பவர்களே ஏன்டா அப்படி முட்டாள்தனமாக படம் எடுக்கிறீங்க, ஏன்டா பெண்களை இழிவுபடுத்தி படம் எடுக்கிறீங்க, ஏன்டா சாதி வெறியை தூண்டி படம் எடுக்கிறீங்க அப்படி என்று பேசுவது என்பது ஒரு ஆரோக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். அந்த விதத்தில் Ameer இது ஒரு நல்ல தொடக்கத்தை துணிச்சலாக செய்திருக்கிறார். இது மாதிரி திரைத்துறையில் இருப்பவர்களே திரைத்துறையில் இருப்பவர்கள் செய்யும் தவறுகளை சுட்டி காட்டும் போது நம்மை போன்ற ஊடகங்கள் அதற்கு ஆதரவாக நின்று துணிச்சலாக இருக்கணும். அந்த விதத்தில் Ameerக்கு Jeeva Cinema வந்து தன்னுடைய ஆதரவை தருகிறது. அவர் வந்து இந்த மாதிரி துணிச்சலான விஷயங்களை அவர் செய்கிறார் அப்படிங்கிறப்ப நம்ம ஆதரவு தரணும். இந்த விஷயத்தில் Ameerுடைய செயல்பாடுங்கிறது துணிச்சலானது, சந்தான மாதிரி ஆட்களை தோலுரித்து காண்பிப்பது என்பது. அது மட்டும் இல்லாமல் Ameer இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கார். பெரியாரை ஏற்றுக்கொள்கிற நாங்கள்லாம் அவரை பெரியாருன்னு தான் சொல்கிறோம். பெரியாரை விமர்சிக்கிற முட்டாள்களே நீங்கள் தாண்டா அவரை சாமி சாமி சாமின்னு சொல்கிறீங்க, அவரை ராமசாமி நீங்கள் தாண்டா சொல்கிறீங்க. நாங்கள் பெரியாரை ஒரு மனிதராக தலைவராக மட்டும்தான் பார்க்குறோம். நீங்கள் பெரியாரை விமர்சிக்கிறோம், பெரியாரை இழிவுபடுத்துகிறோம்னு பெரிய அறிவு பூர்வமாக சிந்திக்கிற அந்த சந்தானா மாதிரி அறிவு கெட்டவர்களுக்கு, அடிப்படை அறிவு கூட இல்லாதவர்கள் தான் என்ன வார்த்தைன்னா ராமசாமி ராமசாமின்னு அவரை ராமா சாமி சாமி சாமின்னு சொல்கிறீங்க. கடவுளே இல்லை என்று சொன்ன பெரியாரை சாமி சாமி என்று அவரையே சாமியாக்குறவர்கள் இந்த சந்தானம் போன்றவர்கள் தான் அப்படிங்கிற விஷயத்தையும் அழகாக சொல்கிறாங்க. நாங்கள் அதனால் Ameer வந்து ரொம்ப கருத்தாழமிக்க நேர்காணலாக இந்த விஷயத்தை பார்க்குறாரு. இன்னொன்று, அவர் ஒரு மத நம்பிக்கையாளர், கடவுள் நம்பிக்கையாளர், எல்லாருக்கும் தெரியும். Ameer ஒன்றும் கடவுள் மறுப்பாளர் அல்ல. ஆனால் கடவுளை மறுக்கின்ற, கடவுள் இல்லை என்று சொல்கிற பெரியாரை அவர் ஏற்றுக்கொள்கிறார் என்றால் அவர்களிடம் இருக்கக்கூடிய மொழி உணர்வு. நாம் தமிழர்கள் சுயமரியாதையோடு இருப்பதற்கு பெரியார் காரணம். Ameer ஒரு தமிழர், தமிழ் உணர்வாளருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தமிழருங்கிற அடையாளத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக கடைபிடிக்கக்கூடியவர். தமிழர் மரபு, தமிழர் பண்பாடு, தமிழர் உரிமை, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் மிகவும் முன்னணியில் இருக்கக்கூடியவர். ஆனால் பல தமிழ் உணர்வாளர்கள் பலர் வந்து இப்போ Ameer போன்றவர்களையெல்லாம் அவர் மதத்தை வைத்து முன்னிறுத்தக்கூடிய பார்வை வந்து பலருக்கு இருக்கிறதுனால அவரை முன்னிறுத்துவதில்லை. ஆனால் அடிப்படையில் Ameer வந்து எப்போதுமே தமிழர் உணர்வாளர், திராவிட இயக்க சிந்தனையாளர். திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கணும், எந்த ஒரு கட்சியும் அழிஞ்சு போயிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு திராவிட இயக்க சிந்தனையாளர். அவர் எந்த கட்சியிலும் இல்லை, திமுக அதிமுகவில் நெருக்கமாக இருந்தது நாம் தமிழரோட தான். ஆனால் அதுவும் நாம் தமிழரும் ஒரு திராவிட இயக்க விமர்சனம், பெரியார் விமர்சனம் வரும்போது அதிலிருந்து விலகி வெளிப்படையாக தனது நண்பராக இருந்தாலும் சீமானை விமர்சிக்கக்கூடிய தன்மை வந்து Ameerஇடம் இருக்குது. அதனால் தன் நண்பராக இருக்கக்கூடிய அமைப்பையே பெரியார் எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பு பேசும்போது விமர்சிக்கிறார் என்றால் சந்தான மாதிரி காமெடியன்களை, அதாவது நிஜமா காமெடியன்னா திரைத்துறையில் காமெடியனாக இருக்கிறது தப்பு கிடையாது, அது ஒரு துறை தான், அது ஒன்றும் தப்பான தொழில் கிடையாது. ஆனால் நிஜ வாழ்க்கையிலேயே அடிப்படை அறிவு இல்லாமல் கிறுக்குத்தனமாக இப்படி பெரியார் மாதிரி தலைவர்கள் யாரால் வளர்ந்தோம், யாரால் உணர்வு பெற்றோம், யாரால் இடஒதுக்கீடு பெற்றோம், நம்ம படிப்பு வேலைவாய்ப்பு இந்த கணத்திற்கு வந்திருப்பதற்கு யார் காரணம், அவர் இல்லைன்னா நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டிலாம் என்ன இருப்பாங்கங்கிற எந்த ஒரு அரசியல் பார்வையும் வரலாற்று புரிதலும் இல்லாத தற்குறியாக இருக்கக்கூடிய Santhanam போன்றவர்களை நல்லா நிற்க வச்சு செவுளில் சுள்ளீர் சுள்ளீர்னு புள்ளீர்னு வைக்கிற மாதிரி Ameer வந்து பேசியிருக்கார். நீ எல்லாம் பெரியாரை பற்றி பேசாத அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கார். நல்ல ஒரு மதுரைக்காரன் டைமில் சொல்லணும்னா, நீ மட்டும் கையில் கிடச்சுன்னா அவனுக்கு பொழந்து விடுவேன் பொழந்து, நீ எல்லாம் பெரியாரை பற்றி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி அது ஒரு மதுரை நெல்பேட்டைக்காரன் மாதிரி அவர் டோனில் அவர் பேசியிருக்கார். வார்த்தைகள் அப்படி இல்லைனாலும் அந்த டோன் முகபாவனை அவருக்கு அப்படி தான் இருக்குது. ஆனால் Santhanam போன்றவர்களே இனிமேயாவது சாக்கடையிலேருந்து வெளியே வந்து பெரியார், பகுத்தறிவு, திராவிடம், தமிழ் உணர்வு, தமிழ் தேசியம், வட தமிழக அரசியல், பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு, இது மாதிரியான அரசியல்னா என்ன, நாம் இந்த நிலையில் இருக்கிறதுக்கு இந்த அரசியல் தான் காரணங்கிற அந்த அடிப்படை அறிவுடன் அந்த முதல் புத்தகங்களை படித்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் துறையை சார்ந்தவர்களே உங்களை வந்து காரி துப்புகிற நிலையில் சினிமா பத்திரிகையாளர்கள் எல்லோரும் உங்களை கேவலப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க. ப்ளூ சட்டை மாறன், பிஸ்மியிலிருந்து எல்லாருமே நீங்கள் யார், இவ்வளோ அசிங்கமாக இருக்காரு, இவ்வளோ கேவலமாக இருக்கிறாரு, அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இருக்கிறாருன்னு உங்களை இழிவுபடுத்தி பேசுகிறாங்கன்னா நீங்கள் யார் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. பெரியார் மாதிரி தலைவர்களை சீண்டுவதும் அவர்களை பற்றி பேசுவதற்கும் நமக்கு தகுதி இருக்கா என்பதை நினைத்துக்கொண்டு இனிமேலாவது அந்த தகுதியை வளர்த்து கொண்டு பெரியார் நம் தலைவருங்கிற உண்மையை நீங்கள் உணரணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியுடைய நோக்கம். Ameer அவர்கள் அந்த விதத்தில் ஒரு நல்ல ஒரு வாசலை திறந்து வைத்திருக்கிறார். யார் தவறு செய்தாலும், யார் முட்டாள்தனமாக பேசினாலும், சொந்த துறையாக திரைத்துறையாக இருந்தாலும் அதை எதிர்த்தும் விமர்சித்தும் பேசணும், இது காலத்தின் தேவை என்ற துணிச்சலான பதிவை செய்த Ameerக்கு மீண்டும் ஒரு முறை ஜீவா சினிமா நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. இது போன்ற சினிமா நட்சத்திரங்கள், சினிமா பிரபலங்கள், அவர்கள் பேசுகின்ற அரசியல், அதற்கு பின்னால் உள்ள பார்வை, சினிமாவில் உள்ள சுவாரஸ்யமான பக்கங்கள்னு பல்வேறு தரவுகள் உங்களை தொடர்ந்து வரணும்னா ஜீவா சினிமா சேனலை ஆதரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.